Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ கேரளா டைப்பில் four fifty plus shipping charges இதோட காஸ்ட். அண்ட் இதை வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது. இதுக்கு வந்து இயரிங் சிம்பிளாகவே இருக்குது. அண்டு நெத்தி சுட்டியும் கூடவே வந்துடுது. அதே மாதிரி சேம் பேட்டர்னில் ஷார்ட்டு லாங்கு வித் இயரிங்ஸோடு வந்துடுது. உங்களுக்கு பார்க்க ஆன்டிக் ஃபினிஷ் ரொம்ப அழகாக இருக்குது. Four fifty plus courier charges eighty rupees Tamil Nadu, other ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கேரளா டைப்பில் பிச்சிப்பூ அரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டைப் தான் இது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது two one five plus shipping சார்ஜஸ்க்கு சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான். இதிலே வந்து கலர்ஸ் வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ நம்மக்கிட்ட ரெட் கலர் இருக்குது. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது. கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குது. அண்ட் பேக்கில் வந்து செயின் டைப் தான் இருக்குது இதில். ஸோ ரோ ரோப் இல்லை, பேக்கில் வந்து செயின் அட்டாச்சபிளாக இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் வித் ப்ரைஸோடு பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இதோட ஃபுல் பிக் ஃபுல் வீடியோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கையில் எடுத்து பேக்கில் வந்து செயின் வந்துருக்கு. ஸோ இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பேக் செயின் அட்டாச்சாகவே வந்திருக்கு. நெக்ஸ்ட்டாக வந்து பார்க்கக்கூடியது சில்வர் ஃபினிஷில் ஒரு சூப்பரான ஒரு டைமண்ட் நெக் பீஸ்ன்னு தான் சொல்லணும். Seven seventy five plus shipping charges. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பழ பழன்னு மின்னுது. Seven seventy five plus courier charges. Already நிறைய ஸ்டாக்காக எடுத்து எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிருச்சு. இப்போ ஒரு ஃபைவ் பீசஸ் தான் லாஸ்ட்டாக நம்ம கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பேக்கில் ரோப் வந்து ஃப்ரீயாக கொடுத்துரும். So seven seventy five plus courier சார்ஜஸ்க்கு உங்களுக்கு ரோப்போடு வந்துடுது. சூப்பரான செட்டு, ப்ரைஸுக்கு கண்டிப்பாக வர்த்தபிளாக இருக்கும். இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காக இருக்குது. இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸ்டட்டு கீழே ரெண்டு ஹேங்கிங் வந்து மேலே பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு தொங்குற டைப்பில் தான் வரும் இயரிங்ஸ். நிறைய பேர் இந்த டவுட்ஸும் வருது. ஸோ அதையும் நான் கிளியராக வந்து காமிச்சிட்றேன். காதில் போடுறது மேலே இருக்கிறதுனால இயரிங்ஸ் வந்து தொங்குற மாடலில் தான் இருக்கும் உங்களுக்கு.
அண்ட் நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான neck piece five seventy five plus courier சார்ஜஸ்க்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எலிஃபண்ட் டைப்பில் இருக்குது. கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குது. பாருங்கள், ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸில் டைப்பில் இருக்குது பாருங்களேன், மேலே கீழே அந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது. கோல்டன் பீட்ஸ் ஹெவி ஒர்க்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகாக இருக்குது. எலிஃபெண்ட்டில் வந்து ரெட் கலர் ஸ்டோன் இருக்குது. அண்ட் பேக்கில் வந்து ரோப் அட்டாச்சபிளாக இருக்குது. Five seventy five plus shipping charges தான் ரோப்போடு சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான செட்டு. இதில் வந்து ஒயிட் பீட்ஸும் இருக்குது. ஒயிட் பீட்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு நான் காமிக்கிறேன். கோல்டன் பீட்ஸ் பாருங்கள், இது கையில் எடுத்து காமிக்கிறேன். ஸோ எவ்வளோ தூரம் கிளியராக காமிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு காமிக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும்னவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட full address, name, pincode, phone நம்பரோட அனுப்பிச்சா மட்டும் தான் ஆர்டர் புக்கிங் ஸ்டிக்கர் வரும். ஸோ இந்த செட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டாக்குங்கிறதுனால சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒயிட் பீட்ஸில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு set. Five seventy five plus courier charges. பேக்கில் ரோப் வந்து அட்டாச்சபிளாக இருக்குது. இந்த ஒயிட் பேர்ல்ஸ் இருக்குது இல்லையா, அதுக்கு கீழே வந்து கோல்டன் பீட்ஸ் குட்டியாக இருக்கிறதுனால அந்த செட்டுக்கே ரொம்ப சூப்பரான ஒரு லுக் கொடுக்குது. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பேர்ல்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, உங்களுக்கு பார்சல் வந்து ஏதாச்சும் டேமேஜாக இருந்து இல்லை மாறி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அன்பாக்சிங் வீடியோ எடுக்கணும். அன்பாக்சிங் வீடியோவில் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணணும், அதில் டேமேஜஸ் இருக்குது அப்படின்னா அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டன் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஸோ அன்பாக்சிங் வீடியோ எடுக்க மறந்துடாதீங்க. எதாவது டேமேஜஸ் இல்லை செட்டு எனக்கு மிஸ் ஆகி வந்துருச்சு, எனக்கு நான் வேறு புக் பண்ணது வேறு வந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக அன்பாக்சிங் வந்து compulsory. Five seventy five plus shipping சார்ஜஸ்க்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான செட்ஸ். அண்டு வேணும்னா ஸ்க்ரீனில் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள் வாட்ஸ்அப் நம்பர். ஸோ புக் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் ஸ்டாக் அவைல அவைலபிளாக இருக்குது. வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தெரி அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். அதுக்கு நீங்கள் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டாக நம்ம ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ் பார்க்க போகிறோம். Three forty plus courier charges. இதுக்கு பேக் செயின் இல்லை ரோப் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கணும். சாரி, பேக் ரோப்போடு சேர்த்து தான் three forty plus courier charges நான் போட்டிருக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. Ruby and green colour stones, இடையிடையே வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸும் வச்சுருக்காங்க. கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குது, சாரி ஒயிட் பீட்ஸ் இருக்குது. பார்க்க ரொம்ப க்யூட்டான லுக் கொடுக்குது நமக்கு. Three forty plus courier charges இதோட காஸ்ட். வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. சேம் டேயில் நெக்ஸ்ட் டே வந்து டிஸ்பேச் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோவில் விட ஸ்ட்ரைட்டாக வர உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து சிம்பிளான ஒரு செட்டு, நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் இது. டூ டென் ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ்க்கு லக்ஷ்மி இயரிங்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே ஃபுல்லாக ஒயிட் பீட்ஸ் இருக்குது. Two ten plus courier charges. And neck பீஸும் சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. நம்மளோட கிட்ஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளும் சுடிதாரு இல்லை வந்து சாரீ கூட வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த மாதிரியான கலெக்ஷன் உங்களுக்கு பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போட்டுக்கோங்க. நம்பரும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி என்னோடய கலெக்ஷனை வித் ப்ரைஸோடு பார்த்துக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.